Tamil Cinema Kathaigal 2018ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்கள். 13 டிசம்பர், ஓநாய்கள் ஜாக்கிரதை, பார்க்க தோணுதே, சாவி, விதி மதி உல்டா, குலேபகாவலி, ஸ்கெட்ச், தானா சேர்ந்த கூட்டம், சமூக வலைத்தளம், வீரத்தேவன், பாகமதி, மன்னர் வகையறா, நிமிர், சரணாலயம், மதுரவீரன், ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன், படைவீரன், விசிறி, ஏமாளி, கலகலப்பு 2, நரிவேட்டை, சவரக்கத்தி, சொல்லிவிடவா, மனுஷனா நீ, மேல்நாட்டு மருமகன், நாச்சியார், நாகேஷ் திரையரங்கம், வீரா, கூட்டாளி, காத்தாடி, ஆறு அத்தியாயம், கேணி, மெர்லின், தமிழனானேன் கா, ஏண்டா தலையில் எண்ணெய் வைக்கல, தாராவி, மெர்க்குரி, முந்தல், தியா, பக்கா, சில சமயங்களில், அலைபேசி, இருட்டு அறையில் முரட்டுக்குத்து, காத்திருப்போர் பட்டியல், இரவுக்கு ஆயிரம் கண்கள், 6 முதல் 6, இரும்பு திரை, அமுதா, பாஸ்கர் ஒரு ராஸ்கல், 18/5/2009, காளி, காதலர்கள் வாலிபர் சங்கம், பால்காரி, செயல், அபியும் அனுவும், ஒரு குப்பை கதை, காலக்கூத்து, பேய் இருக்கா இல்லையா, புதிய புரூஸ்லி, செம, ஆண்டனி, மோகனா, பஞ்சு மிட்டாய், வயக்காட்டு மாப்பிள்ளை, எக்ஸ் வீடியோஸ், காலா, கோலி சோடா 2, என்னோடு நீ இருந்தால், கன்னக்கோள், கிளம்பிட்டாங்கயா கிளம்பிட்டாங்க, ஆந்திரா மெஸ், என்ன தவம் செய்தேனோ, கார்கில், டிக் டிக் டிக், traffic Ramasamy, Asuravadham, Ethukkadi Kadhalicha, Inba Twinkle Lily, செம போத ஆகாத, காசு மேல காசு, மிஸ்டர் சந்திரமௌலி, ரோஜா மாளிகை, தமிழ் படம் 2, கடைக்குட்டி சிங்கம், மங்கை மான்விழி அம்புகள், போத, மாயாபவனம், ஒண்டிக்கட்ட, விண்வெளி பயண குறிப்புகள், ஜுங்கா, மோகினி, அரளி, எங்க காட்டுல மழை, கஜினிகாந்த், கடல் குதிரைகள், கடிகார மனிதர்கள், காட்டு பயசார் இந்த காளி, மணியார் குடும்பம், நாடோடி கனவு, போயா வேலையை பார்த்துக்கிட்டு, அழகு மகன், காதல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், மூன்று ரசிகர்கள், பியார் பிரேமா காதல், விஸ்வரூபம் 2, கோலமாவு கோகிலா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, ஓடு ராஜா ஓடு, எச்சரிக்கை இது மனிதர்கள் நடமாடும் இடம், களரி, லட்சுமி, மேற்கு தொடர்ச்சி மலை, இமைக்கா நொடிகள், 60 வயது மாநிறம், ஆருத்ரா, அண்ணனுக்கு ஜே, அவளுக்கென்ன அழகிய முகம், படித்தவுடன் கிழித்து விடவும், ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், டார்ச் லைட், தொர்ரா, வஞ்சகர் உலகம், சீமராஜா, you turn, Ekantham, மேடை, ராஜா ரங்குஸ்கி, சாமி ஸ்கொயர், செக்கச் சிவந்த வானம், ஆடவர், பரியேறும் பெருமாள், 96, நோட்டா, ராட்சசன், யாகன், ஆண் தேவதை, அடங்கா பசங்க, அமாவாசை, களவாணி சிறுக்கி, கூத்தன், மனுஷங்கடா, மூணாவது கண், வடசென்னை, எழுமின், சண்டைக்கோழி 2, ஜீனியஸ், ஜருகண்டி, ராகதாளங்கள், சந்தோஷத்தில் கலவரம், வன்முறை பகுதி, பில்லா பாண்டி, களவாணி மாப்பிள்ளை, சர்க்கார், காற்றின் மொழி, திமிரு பிடிச்சவன், உத்தரவு மகாராஜா, கரிமுகன், கார்த்திகேயனும் காணாமல் போன காதலியும், பட்டினப்பாக்கம், சகவாசம், செய், செம்மறி ஆடு, வண்டி 2.0, தோனி கபடி குழு, இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, சீமத்துரை, வினை அறியார், பயங்கரமான ஆளு, ஜானி, பிரபா, திரு, துலாம், துப்பாக்கி முனை, சீதக்காதி, அடங்கமறு, கனா, மாரி 2, சிலுக்குவார்பட்டி சிங்கம்.